நான்கு கால பூஜை, ஆறு கால பூஜைன்னு வந்து சிவன் ராத்திரி எப்போ நடக்கும்? அது எப்படி நடக்கும்? அது எதற்காக நடக்குது?
ஒன்பது மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஒரு ஜாமமும், பன்னிரெண்டு மணிலேருந்து இரண்டு மணி வரைக்கும் ஒரு ஜாமமும், ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் மறுநாள் காலை சூரிய உதயத்துக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி.
ஒரு ஜாம். ம்.
இதுதான் நான்கு ஜாமம். இந்த நான்கு ஜாமத்தை எப்படி வந்து வழிபாடு செஞ்சா சிவனுடைய பரிபூரண ஆசீர்வாதம், ஏன்னா உடனே வரம் கிடைக்குமான்னு கேட்டுருவாங்க.
ஆசீர்வாதம். ஆ.
இலையில எப்ப சிவனை கும்பிடணும்னா அந்த பிரம்மாவுடைய நேரத்துல. அடுத்து விஷ் சாயங்காலம் ஆறு டு ஒன்பது
அது எந்த நேரம்? ஆறு டு ஒன்பது. ஓகே.
விஷ்ணு நேரம் சொன்ன பாருங்க, ஒன்பது டு பன்னெண்டு.
ம்.
இந்த நேரத்துல வந்து அந்த சிவனுக்கு வந்து மலர்களால அர்ச்சனை செய்யணும்.
ஓகே.
வாசனையான மலர்களால அர்ச்சனை செய்யணும்.
ம்.
இல்லையா அபிஷேக பொருளை வாங்கி தரணும். அடுத்தபடியா நான்காவது ஜாமம் இரண்டு மணிலேருந்து ஆறு மணி. அதாவது இந்த ஜாமம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவனே ஆசீர்வாதம் பண்றதுக்காக வந்து உட்காரக்கூடிய நேரம்.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சிவனை எப்படி வழிபடணும், எப்படி விரத முறைகள்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் கேள்விப்பட்டுட்டோம். நான்கு கால பூஜை எப்படி பண்ணணும், ஆறு கால பூஜை எப்படி பண்ணணுங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
சிவன் ராத்திரிக்கு சிவனை எப்படி வழிபடணும், விரத முறைகள்லாம் எப்படி கடைபிடிக்கணும், புராண கதைகள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயம் சொன்னீங்க. நான்கு கால பூஜை, ஆறு கால பூஜைன்னு வந்து சிவன் ராத்திரி எப்போ நடக்கும், அது எப்படி நடக்கும், அது எதற்காக நடக்குது?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா சிவராத்திரி அப்படின்னு பேசும்போது நான்கு ஜாம பூஜை தான். நான்கு காலம் கூட கிடையாது, ஜாமம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ ஆறு கால பூஜை வந்து ஒவ்வொரு கோயிலையும் நடைபெறக்கூடிய காலையில மத்திய நேரம், மத்தியான நேரம், உச்சி பூஜை, ஈவினிங்கு, நைட்டு, இரவு பள்ளியறை பூஜை. அது ஆறு கால பூஜை எல்லா கோயிலுமே நடக்கும்.
ஓகே. இது எப்பவுமே எல்லா எல்லா கோயிலையும் தினசரி நடக்கிற ஒரு பூஜை ஆறு கால பூஜை.
ம் ஆமா.
சிவன் ராத்திரி அன்னைக்கு ஸ்பெஷலா நடக்கிறதுன்னு பார்த்தா அந்த நான்கு கால பூஜை.
ஆஹ் இந்த நான்கு கால பூஜை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்ப சிவராத்திரி வந்து என்னைக்கு எப்ப தொடங்குதுன்னு சொல்லிட்டோம்.
ஓகே. ஆமா.
ஆனா பொதுப்படையா வந்து பாத்தீங்கன்னாக்கா நான்கு ஜாம பூஜை வந்து கா சாயங்காலம் அஸ்தங்கம், சூரிய அஸ்தமனம் ஆயிடுத்து அப்படின்ன உடனே ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒரு ஜாமமும், ஒன்பது மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஒரு ஜாமமும், பன்னிரெண்டு மணிலேருந்து இரண்டு மணி வரைக்கும் ஒரு ஜாமமும், ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் மறுநாள் காலை சூரிய உதயத்துக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி.
ம். ஒரு ஜாம். ம்.
இதுதான் நான்கு ஜாமம். இந்த நான்கு ஜாமத்தை எப்படி வந்து வழிபாடு செஞ்சா சிவனுடைய பரிபூரண ஆசீர்வாதம், ஏன்னா உடனே வரம் கிடைக்குமான்னு கேட்டுருவாங்க.
ஆசீர்வாதம். ம். ஆ.
அவரோட ஆசீர்வாதமே மிகப்பெரிய வரமா தான் அமையும்.
இல்ல, இந்த நான்கு கால பூஜைகள்லமே எந்த பூஜை மெயினா நல்லா இருக்கும்? எந்த பூஜை வந்துட்டு மக்கள் எல்லாரும் பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும். அந்த விரதம் இருக்கிறவங்க இந்த கால பூஜையில இந்த பூஜையை தான் மெயினா போய் பார்க்கணும்னா எந்த கால பூஜை போய் பார்க்கணும்?
அப்படி சொல்றதை விட நான்கு கால பூஜையில என்னென்ன பலன் இருக்குன்னு பார்த்துடலாம்.
ஓகே.
அப்ப சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடக்கிற பூஜை வந்து பாத்தீங்கன்னா பிரம்மனே வந்து சிவனை வழிபாடு பண்றதா ஒரு ஐதீகம்.
சரி.
அப்ப பிரம்மன்னா யாரு? படைக்கிற தொழிலுக்குரியவர். நம்மளோட பிறவி கர்மா கழியணுமா, சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ள நடக்கிற சிவனுக்கு அபிஷேக பூஜையை போய் வழிபாடு செய்யும் போது கர்ம வினையுடைய வீரியத்தை குறைச்சு கொடுக்கும்.
ம்.
அதாவது எப்படி சிவன் வந்து ஆலகால விஷத்தை உண்டு அந்த விஷத்தோடைய கஷ்டத்தை உணர்ந்தாரோ, மனிதனுடைய கஷ்டத்தை நீங்கக்கூடிய நேரம் வந்து சாயங்காலம் ஆறு டு ஒன்பது.
ஓகே.
அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா இரவு ஒன்பது மணிலேருந்து பன்னிரெண்டு மணி விஷ்ணு வந்து வழிபாடு செய்யறதாக ஐதீகம்.
ம்.
அப்ப விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா மும்மூர்த்தியில வந்து காத்தல் கடவுள் விஷ்ணு.
ம்.
ஒரு விஷயத்த நம்ம அனுபவித்தல். நான் வீடு கட்டிட்டேங்க, ஆனா வெளிநாட்டுல போய் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ம். ம்.
அந்த வீட்டுல ஒரு நாள் என்னால் தங்க முடியல.
ம். ம்.
அந்த அனுபவித்தல் சொல்லக்கூடிய விஷயத்த என்னுடைய நான் பிறந்ததுலேருந்து இறக்கும் வரை என்னுடைய விஷயங்களை, என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சொத்து, என்னுடைய விரதம் எதுவோ அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த விஷ்ணு நேரத்துல போய் வழிபாடு. விஷ்ணு பகவான் அமர்ந்து பூஜை செய்வார் அந்த நேரத்துல சிவனுக்கு.
ஓ, விஷ்ணு உட்கார்ந்து சிவனுக்கு பூஜை செய்வாரு.
ஆஹ் சிவனுக்கு மலர்களாலையும் தங்கத்தினால், அதான் இரவு ஒன்பது மணில இருந்து பன்னெண்டு மணி சகல சௌபாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. அது என்ன நேரம்? ம். ஒன்பது டு பன்னெண்டு. இந்த பாக்கியத்தோட வரலாம். ஓ, சகல சௌபாக்கியத்தோட இருக்கணும்னா அந்த ஒன்பது டு பன்னெண்டு மணி வரைக்கும் விஷ்ணு பூஜை பண்ற நேரத்துக்கு போகணும். ஓகே.
எஸ், ஸோ பன்னெண்டு மணிலேருந்து இரண்டு மணி நே இரண்டு மணி இதுதான் உச்சிகால பூஜையுடைய முக்கியத்துவமான நேரம்.
ம்.
இது யார் வழிபாடு பண்ணுவா? சதிதேவி, அதாவது பார்வதி தேவி அமர்ந்து சிவனுக்கு வந்து மலர்களால அர்ச்சனை செய்து, அதாவது பிரம்மன் எப்படி அர்ச்சனை செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா முத்துக்களால, அதாவது தாது பொருட்களால, இலைகளால அர்ச்சனை செய்வார்.
பூஜை பண்ணுவாங்க. ஓகே.
வில்வ இலை, வல்லார இலை, அந்த மாதிரி இலைகளால அர்ச்சனை செய்வார். அந்த நேரத்துல நம்ம போகும்போது வில்வ இலையில அர்ச்சனை செய்யணும். இலையில எப்ப சிவனை கும்பிடணும்னா அந்த பிரம்மாவுடைய நேரத்துல.
ம். அது எந்த நேரம்?
அடுத்து விஷ் சாயங்காலம் ஆறு டு ஒன்பது
ஆறு டு ஒன்பது. ஓகே.
விஷ்ணு நேரம் சொன்ன பாருங்க, ஒன்பது டு பன்னெண்டு.
ம்.
இந்த நேரத்துல வந்து அந்த சிவனுக்கு வந்து மலர்களால அர்ச்சனை செய்யணும்.
ஓகே.
வாசனையான மலர்களால அர்ச்சனை செய்யணும்.
ம்.
இல்லையா அபிஷேக பொருளை வாங்கி தரணும்.
ம்.
மூன்றாவது சொல்லக்கூடிய உச்சி, அதாவது அந்த சதுர்தசி திதி தொடங்கி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சிவனுடைய உக்கிர தரிசனத்தை பார்க்கக்கூடிய நேரம் பன்னெண்டு டு ரெண்டு.
ம்.
இதுல சதிதேவதி சதிதேவியும் பார்வதியும் உட்கார்ந்து அர்ச்சனை செய்வாங்க.
ம்.
எதுல அர்ச்சனை செய்வாங்கன்னா நவதானியத்தால அர்ச்சனை செய்வாங்க.
அந்த நவதானியத்துல சிவனுடைய நாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்வாங்க. அப்போ பார்வதி அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர் தாய்மை அடையணும், ஒருத்தருக்கு திருமண தடை நீங்கணும், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க சேரணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த இல்லற இல்லற வாழ்க்கை, அதாவது உலோகமான வாழ்க்கை சொல்லக்கூடிய கல்யாண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஒரு பொறுப்பு, தன்னுடைய பரம்பரைக்கு வம்சத்துக்கு அடுத்த வாரிசு வரணும், அது எல்லாமே இந்த நேரத்துல பூஜை பண்ணணும்.
ம். ம். ஓகே, பார்வதி பூஜை பண்ற நேரத்துல பூஜை பண்ணா நான் பரம்பரைக்குரிய எல்லா சகல சௌபாக்கியமும் கிடைக்கும்.
ஏதாவது நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, ஆஹ் இப்போ ஒரு இடத்துக்கு போறீங்க, ஆஹ் நீங்க தனியா போய் ஒரு டிக்கெட் வாங்கறதுக்கும் உங்களுக்கு பிடிச்சவங்க அம்மா பக்கத்துல இருக்காங்க இருக்கும்போது எப்படி போவீங்க?
ஓகே, கண்டிப்பா.
அம்மா நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு நம்ம உட்காந்துக்குவோம்.
ஆ கண்டிப்பா.
அம்மா எல்லாத்தையும் சேர்த்து வாங்கிட்டு வந்து கொடுப்பா. அந்த மாதிரி அம்மா கையை பிடிச்சி அந்த பன்னெண்டு டு ரெண்டு அந்த சிவனை வழிபாடு செய்யும் போது உங்களுடைய கோரிக்கைகள், அதாவது கர்மானால நிறைய பேருக்கு கல்யாணம் தடைப்பட்டு போயிருக்கு, நிறைய பேர் ஏன் தான் திருமண வாழ்க்கையில இருக்கோன்றதை புரியாம வாழ்றாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் விடைகள் தெரியணுமா? இந்த பனிரெண்டு டு ரெண்டு மணி பார்வதியை நினைச்சிட்டு அந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்றது. ஒரு சிலருக்குனால இதெல்லாம் செய்ய மாட்டேன், அந்த நேரம் போய் உட்காருங்க.
ம்.
யாரையும் வந்து கடன் வாங்கி ஒரு பொருள் வாங்கி செய்யறது பரிகாரமே கிடையாது.
கண்டிப்பா.
நிச்சயமா அந்த நேரத்துல போய் அந்த அபிஷேகத்தை கண்ணால பாருங்க. எந்த கோவிலையும் நீ நிக்க கூடாது போகணும்லாம் கிடையாது.
ம்.
எல்லா கோவிலையும் எல்லாரையும் அரவணைப்பாங்க. அப்போ இந்த மூணு வேளை பூஜையில போய் உட்காருங்க. இப்ப பிரம்மா நேரத்துல போய் உட்காருறீங்களா, ஒரு வில்வேலை வாங்கிட்டு போங்க. இல்லையா வில்வேலை அர்ச்சனையை கண்ணால பாருங்க, அதுவே கோடி புண்ணியத்தை தரும்.
ம். சரி, அப்போ வந்து மெயின் வந்து வில்வ இலை, அந்த பிரம்மனுக்கு கும்பிடும்போது வில்வ இலை கொண்டு போகணும்.
சோ விஷ்ணு இதுவா அனுபவித்தல். உம்
விஷ்ணுவை இது பண்ணும்போது
விஷ்ணு பண்ணும்போது பாத்தீங்கன்னா பூக்கள், வாசனையான பூக்கள், நவதானியங்கள், அதெல்லாம் பலன்.
பூக்கள், வாசனையான பூக்கள். பார்வதி அம்மா பூஜை பண்ணும்போது நவதானியங்கள். ஓகே,
நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா நவதானியத்தை அப்பதான் அவிச்சு அதை நெய்வேத்தியமா பண்ணி கொடுப்பாங்க எல்லாருக்கும்.
நீங்க தான் அது பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா, அந்த சிவனுடைய விரதத்துல மட்டும் கலைக்க கூடாது.
ஐ மீன் விரதம் இருக்கும்போது அவங்க விரத கலைக்க, ஆமா விரத கலைக்கிற மாதிரி இந்த இந்த பிரசாதங்கள் கொடுக்க கூடாது. ஒருவேளை கொடுத்தாலும் அதை வாங்கி சாப்பிடக்கூடாது. விரதம் முழுமை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா, கடும் விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். சுகர் பேஷண்ட் இருக்காங்க, அஞ்சு வயசு குழந்தை இருக்கு, என்ன செய்ய, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துடலாம்.
குழந்தை இருக்கு, அவங்க எல்லாம் சாப்பிடலாம். ஓகே ஓகே
கர்ப்பிணி பெண்கள் எப்பவுமே தன்னை வருத்தி கொண்டு ஒரு விரதம் இருக்கக்கூடாது.
ஓகே.
அது சாஸ்திரத்திலே கிடையாது.
ம் ம்.
தன்னால முடியும் அப்படின்னு ஒரு எய்ம் பண்ணி இருக்கிற விரதம் வெற்றி பெறும்.
கண்டிப்பா.
அதுதான் சில பேர் வீட்டுல சொல்லுவாங்க இன்னைக்கு விரதம், அது அழுதுகிட்டே விரதம் இருப்பாங்க. ஐயோ இது இருக்குதுன்னு சொல்லி நம்மள பண்றாங்களே, பெரியவங்க வீட்டுல இருக்காங்க சரி எனக்கு பசிக்குதே, அந்த பசி.
ம். அது அது நிறைய வீட்டில் நடக்கும். ஐயோ விரதம், இவங்க விரதம், நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இவங்க விரதம், இதை கடைபிடிக்கணும் அதை கடைபிடிக்கணும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது.
ஆமா
ஒரு விரதம் இருக்கிறேன்னா முழு மனதோட இருக்கணும்.
ஆமா, ஆமா, மனதோடு கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு செகண்ட் விரதம் இருங்க, அதுவே பெரிய விஷயத்தை தரும்.
ஓகே ஓகே, அது பெரிய பலன். ஓ,
அடுத்தபடியா நான்காவது ஜாமம் இரண்டு மணிலேருந்து ஆறு மணி. அதாவது இந்த ஜாமம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவனே ஆசீர்வாதம் பண்றதுக்காக வந்து உட்காரக்கூடிய நேரம்.
மூணு டு ஆறு சிவனே வந்து உட்கார்ற நேரம்.
உட்காரு, அதாவது எல்லா தெய்வங்களுக்கும் எல்லா விஷயமான வி- விரத முறைகள் எல்லாம் ஏத்துக்கிட்டு அவர் வந்து சபையில உட்கார்ந்து வர பக்தர்களுக்கு அருள்பாவிக்கக்கூடிய நேரம்.
ஓகே. ஓகே.
இந்த நேரத்துல தான் வந்து தேவர்கள் வருவாங்க, பட்சிகள் வரும், மனித இனங்கள் வரும்.
ம்.
உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் சிவனுக்கு வழிபாடு செய்யறதுக்கான நேரம் அது.
கிளம்பி வருவாங்க எல்லாரும். ஓகே ஓகே.
அதாவது பிரம்ம நேரத்துல பிரம்மர் மட்டும் தான் வந்து உட்கார்ந்து பண்ணுவாங்க. விஷ்ணு நேரத்துல விஷ்ணு பாரு. நம்ம எப்ப போய் கும்பிடணும்? ஏன் நம்மளுக்காக எப்ப வந்து சிவன் வந்து உட்காருவாருன்னா மூணு டு ஆறு.
மூணு டு ஆறு மறக்காம வச்சுக்கணும். அந்த மூணு டு ஆறு வந்துட்டு சிவனுக்கு வந்துட்டு உலகத்துல இருக்க, ஆமா கண்டிப்பா.
சிவன் தயாரா வந்து உட்கார்ந்துருக்காரு, வாங்க என்ன வேணுமோ வாங்கிக்கோங்கன்ட்டு வந்து உட்கார்ந்துருக்காரு.
ஓகே, உலகத்துல உள்ள எல்லா மக்களும் வந்து இந்த மூணு டு ஆறு போய் சிவன் கிட்ட என்ன வேணுமோ அவங்களோட கோரிக்கைகளை வச்சு சகல ப சௌபாக்கியமும் பெற்றுக்கணும்னு நம்ம இறைவனை வேண்டிப்போம்.
ஆமா. ஆமா.
ம்.
ஏன்னா ஏன் அந்த மூணு டு ஆறுன்றது பாத்தீங்கன்னா அதுக்குள்ள பிரம்ம முகூர்த்தமும் இருக்கு.
ம்.
இந்த மூணு டு நாலுக்குள்ள ஒரு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அஹ் சிறு ஒரு ஒருத்தருடைய யூரினே வந்து மருந்தா இருக்கும். அது அது வந்து எல்லா நேரமும் கிடையாது.
ஆமா ஆமா.
அந்த மூணு டு நாலுல வரக்கூடிய யூரின் தான் உங்களுக்கு உங்களே மருந்து இருக்கும்.
இல்ல, சில பேர் சொல்லுவாங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கூட அந்த ஏர்லி மார்னிங்கோட யூரின்ல செக் பண்ணாதான் உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட்டு தெரியும்.
ஆ.
மற்ற நேரத்தில் நீங்கள் போய், ஏன்னா எழுந்த தூங்கி எழுந்தவொன்னே மனிதருக்கு முதல்ல தூக்க கலக்கத்தில் எழுந்தாலுமே அந்த டைமிங்கை நோட் பண்ணால் அது கரெக்டாக ஒரு த்ரீ டு ஃபோர் ஓ கிளாக்குள்ளே தான் இருக்கும்.
ம். ஆமா.
ஸோ அந்த டைம்குள்ளே இருக்கிறது தான் செக் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பார்த்தா அதுக்கு இதுக்கு சயின்டிஃபிக்கலாகவும் சரி ரகசியங்கள் இருக்கிற நேரம்.
ஆமா. மூணு டு ஆறு நிறைய ரகசியங்கள் நிறைஞ்சது, எளிமையா கிடைக்கக்கூடியது.
ஓகே,
ஆனா நம்மளுக்கு எல்லாம் க- எல்லாம் இப்ப உள்ள இப்ப உள்ள ஜென்ரேஷனுக்குலாம் பத்து மணி தான் விடிய காலையிலயா இருக்கு.
அந்த நேரம் தான் நல்லா தூக்கம் வரும். மூணு டு நாலு நடு சாமம், நாங்க தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் தூங்குவாங்க. ஓகே மேம், இது சரியான தகவல்.
நம்ம சின்ன வயசுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாத்தா பாட்டிங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து சிவராத்திரியா கோயிலுக்கு கூட்டு போய் உட்கார வச்சிருவாங்க.
ஆமா, அங்க நம்ம தூங்கிடுவோம்.
அவங்க பசங்களோட விளையாண்டுட்டு என்னென்ன பண்றோமோ எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். பூஜை நேரத்துக்கு மணி அடிப்பாங்க, எல்லாம் ஓடி போய் நின்னு அந்த பூஜையை பார்த்துட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து உட்காருவோம்.
பிரசாதம் பிரசாதம் வாங்கிட்டு வருவோம். ஆமா,
ஸோ இப்போ உள்ள பசங்களுக்கு அதுக்கே டைம் இல்லை.
கண்டிப்பா
ஆனா இதெல்லாம் வந்து பசங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா தெளிவா சொல்லி கொடுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்.
அவங்களுடைய வம்சாவளிக்கும் அவங்க சொல்லணும்.
ஓகே, வீட்டில் இருக்கவங்க சொல்லி கொடுக்குறாங்களோ இல்லையோ, நம்ம இந்த வீடியோ மூலமா தெரியாதவங்களுக்கெல்லாம், ஐ மீன் நம்மளுக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லுவோம்.
அதுதான் வந்து இது. ஆமா, கண்டிப்பா.
நன்றி மேம்.
நன்றி.